அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கிற ஒரு பெரிய விரோதி, சத்துரு என்று சொல்லலாம், ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபரை நம்ம அழிச்சிட்டோம்னா நம்ம லைஃப் ரொம்ப சூப்பரா அழகான அநேகருக்கு நன்மையான ஒரு வாழ்க்கையாக அது மாறிவிடும். அந்த சத்துரு யாருன்றதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது உலகத்துல அரசியல் ரீதியான ஒரு தலைவராக இருக்கலாம், இல்ல ஆவிக்குரிய சில மனிதர்களா இருக்கலாம், அல்லது சாதாரண ஒரு மனிதனா இருக்கலாம். நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பொதுவான எதிரி ஒருவர் இருக்கிறார். அது வெளியில கிடையாது, நமக்குள்ளாக மறைந்திருக்கிற ஒரு எதிரி. அந்த எதிரியினுடைய பெயர் என்ன தெரியுமா? ஈகோ. அந்த எதிரி நமக்குள் இருக்கிறதாலதான் நிறைய நேரம் நம்மால ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் வாழ முடியல. இப்ப எனக்குள்ள அந்த எதிரி இருக்கானா, ஈகோ இருக்குதா இல்லையா, எப்படி அது தெரியும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது மூணு காரியத்தை நான் சொல்ல விரும்புறேன். ஒண்ணு, நான் தான் ரைட்டு, நான் செய்யறது மட்டும்தான் சரி என்கிற எண்ணம். ரெண்டாவது, எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்கிற ஒரு காரியம். மூணாவது, நான் செய்யற காரியத்தை யாரு ஏன் எதுக்குன்னு எதிர்த்து கேள்வி கேட்க கூடாது என்கிற காரியம். இந்த மூன்று காரியங்கள் நமக்குள்ளாக இருக்குன்னு சொன்னா, இந்த மூணு எண்ணமும் நமக்குள்ளாக இருக்குன்னா இது என்ன செய்யும் தெரியுங்களா? காலப்போக்குல நம்மை அழித்து விடும். இந்த ஈகோ நமக்குள்ளாக வந்துருச்சுன்னா நிறைய நேரத்துல ஆலோசனை கேட்க வேண்டிய இடத்தில் கூட நம்ம என்ன செய்யணும்னா தனியா தான் முடிவெடுப்போம். ஆலோசனை கூட என்ன செய்ய முடியாது, நாம கேட்க மாட்டோம். நம்முடைய தப்ப ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதை மறைப்பதற்கு நம்ம என்ன செய்வோங்க, முயற்சி செய்வோம். மற்றவங்க நம்மளை விட சிறப்பா சில காரியத்தை செய்யறத பார்த்தா நம்முடைய இருதயத்துக்குள்ளாக சில பொறாமைகள் வர ஆரம்பித்து விடும். நம்ம மனசுக்குள்ள நான் தான் பெரியவன் என்கிற ஒரு உணர்வு வளர்ந்து நம்ம கிட்ட இருக்கிற அன்பு, பணிவு இதெல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். இது எந்த துறையில இருந்தாலும் மெதுவாக நம்மை வீழ்ச்சி பக்கமாய் அழைத்து செல்லும். ஈகோ வச்சிருக்கிற மனுஷங்க எப்போது தவறு செய்கிறான் என்று அவனே அறிய மாட்டான், அவங்களுக்கே தெரியாது. ஆனால் காலம் மட்டும் அந்த தவறுகளை கணக்கில் வைத்திருக்கும். ஒரு நாள் தோல்வி வந்து நம்முடைய வீட்டு கதவை தட்டும். அந்த வழி உண்மையான காரியத்தை உணர வைக்கும். அப்பதான் நம்ம மனசுக்குள்ள ஒரு குரல் வரும். என்ன குரல் தெரியுமா? இவ்வளவு அகங்காரத்தை வைத்திருக்காம கொஞ்சம் முன்னாடியே தாழ்ந்து போயிருக்கலாமோ, பணிஞ்சு போயிருக்கலாமோன்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு அந்த நான் இல்லாததுனால வெற்றி அடைய வேண்டிய இடத்துல தோல்வியோடு கூட இருக்கிறேன். இந்த உணர்ச்சி சில பேருடைய வாழ்க்கையில திருத்தத்தை கொடுக்கும். ஆனா பலருக்கு அது திரும்ப முடியாத இழப்பை கொடுக்கும். ஏன்னா அந்த நாட்களில, ஈகோவோடு இருந்த நாட்களில அவன் இழந்து போன ஆசீர்வாதம், சந்தோஷம், சமாதானம் எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே யாரிடமும் கற்றுக்கொள்வதற்கு தயங்க வேண்டாம். கற்றுக்கொள்ளுங்க. குறைகள் இருந்தால் அதை ஏற்றுக்கொண்டு திருத்திக் கொள்ளுங்க. உண்மையான அன்பு, மதிப்பு சுற்றியுள்ளவரிடத்துல நீங்க காண்பீங்க, அவர்களும் உங்களுக்கு காண்பிப்பார்கள். தற்பெருமையை விட்டுவிட்டால் மனம் சுதந்திரமாகிறது. பணிவாக இருந்தால் வெற்றி நம்மை தேடி வரும். ஈகோ என்பது பூட்டப்பட்ட கதவை போல. அதுக்கு பின்னால நம்முடைய வளர்ச்சி, நம்முடைய வெற்றி, நம்முடைய சுதந்திரம், சந்தோஷம் எல்லாமே அடைக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் அழகா பைபிள்ல சொல்லியிருக்கிறாரு, பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கோ கிருபை அளிக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்க குடும்பத்துல, இல்ல நீங்க வேலை செய்யற இடத்துல, இல்ல நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்துல இப்படிப்பட்ட ஒரு ஈகோ குணம், பெருமையின் குணம் இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து அதை தூக்கி வெளியேறீங்க. தாழ்ந்த சிந்தையை அணிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். God bless you.